நான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து A.S.THULASI SAH பேசுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் A.S.THULASI SAH. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, Fish அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கலர் மீன். அந்த மீன் விற்கிற இடத்த பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து நின்றுக்கிற இடம் எது அப்படின்னு சொன்னாக்கா பாருங்கள், இது வந்து பிஎஸ்கே தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ காமிக்கிற பக்கம் அப்படியே வலதுக்கு பக்கம் திருப்புனாக்கா உங்களுக்கு பாபாஜி தெரு அப்படின்னு வருது. இன்னும் கொஞ்சம் வலது பக்கம் திருப்புனாக்கா சாலியர் தெரு அப்படின்னு வருது. இந்த சாலியர் தெரு பக்கமாக தான் உங்களுக்கு பாருங்கள் பாண்டுரங்க கோயில் இருக்குது. அந்த பாண்டுரங்க கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இது பாருங்கள், ஏஎஸ் பாபுசா அப்படின்னு போர்டு போட்டிருக்கீங்களா, அதுக்கு வலது பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடை இருக்குது. எப்படி பாருங்கள் அந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் கடை. இது பிஎஸ்கே தெருவில் பாண்டுரங்க கோயில் இருக்குது பாருங்கள், அதனுடைய லெஃப்டில் இருக்குது. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது. இப்போ நம்ம கடைக்கு உள்ளார போகிறோம், ஓகேங்களா? அங்கே போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், மாடிப்படி நான் வந்து ஏறி வந்திருக்கிறேன். மாடிப்படி ஏறி வந்த உடனே நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இடது பக்கத்தில் இதுதான் உங்களுக்கு பலவிதமான மீன் குஞ்சுகள், கலர் மீன் உங்களுக்கு. இவர் தான் கடை ஓனரு. பார்த்துங்க, கலரு கலர் மீனுக்காகவே கலர்ஃபுல்லாக இருக்குது. சரி, நம்ம மீனை பற்றி பார்ப்போம். அருமையாக இருக்குது கலரு மீன். பெரிய தொட்டியில் பெரிய சைஸ் மீன் பார்க்குறீங்க. இந்த மீன் ஃபேமஸான மீன். நம்ம நிறைய சினிமாவில் பார்த்துருக்குறோம், வாஸ்து மீன் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? அந்த மீன் தான் இந்த மீன். கூட்டமாக பலவித கலர் மீன் நீங்கள் பார்த்துருக்கு பார்த்துக்கொண்டு இருக்கிறீங்க. கூட்டமாக பலவிதமான கலர் மீன் பார்க்குறீங்க. பாருங்கள், ஒரே டைப் கலர் மீன். ஐம்பதுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துன்னுக்குறீங்க இந்த மீனை.
இதுவும் நூற்றுக்கணக்கான மீன் இருக்குது. ஒரே வகையை சார்ந்தது, கலர் மீன், சின்னது. நிறையா மீன் வச்சுருக்கிறாரு ஒவ்வொரு தொட்டிலையும். இது அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியுதுங்க இல்லையா? மீனு கூடவே சில பறவைகளும் இருக்குது. மீன் தொட்டிக்கு வேண்டிய ஏர் பம்ப். இந்த ஏர் பம்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு அளவு ஒன்று இருக்குது. அதுதான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மீன் வளர்க்கும் போது தொட்டி எந்த அளவு பெருசாக இருக்குது, அதில் சிறிய மீன் இருக்கா பெரிய மீன் இருக்கா என்றதை பொறுத்து இந்த ஏர் பம்பு வந்து வாங்கணும். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு லிட்டர் ஏரில் இருந்து இருபது லிட்டர் வரைக்கும் ஏர் வந்து இந்த மீன் தொட்டிக்குள்ளார ஏர் பபுள்ஸ் அப்படின்னு வரும். அப்படி வர்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மீன் வளரணும், அதாவது உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா என்ன முக்கியமாக தேவைப்படுதுனாக்கா அந்த தொட்டில் ஆக்சிஜன். அந்த தொட்டில் ஆக்சிஜன் வந்து வரணும் அப்படின்னாக்கா இது பாருங்கள், இது போல் ஏர் மோட்டரை வச்சு தான் அந்த ஆக்சிஜன் வந்து தண்ணியில் கரைக்கிறோம். இப்போ சாதாரணமாக வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் ஆறு மில்லிகிராமுக்கு கீழே போச்சுனாக்கா மீன் செத்து போயிடும். இதுதான் விஷயம். இப்போ ஆறு மில்லிகிராம் அப்படின்னு ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து ஆறு மில்லிகிராம் அந்த அளவு கேஸ் இருந்ததுனாக்கா முக்கியமாக சின்ன மீன் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அந்த செதில் மூலமாக வந்து ஆக்சிஜனை வந்து ஏற்றுக்கும். ஆனால் இப்போ காமிக்கிறோம் பாருங்கள், இந்த மீன் இது வந்து ரொம்ப கஷ்டப்படும். இது பாருங்கள் Nemo, இந்த மீன் இந்த மீன் பெரிய மீன். நீங்கள் குறைந்தபட்சம் ராத்திரி கரண்ட் கட்டாச்சு காலையில் எழுந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னாலே இந்த மீன் பெரிய தொட்டியில் இருக்குது, இருந்தாலும் ஆக்சிஜனை வந்து அதிகமாக சாப்பிடும். அதனால் இதுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் இருபது லிட்டர் அதாவது ஏர் வந்து வெளியில் வரா மாதிரி மோட்ரு போடணும், அதாவது ஏர் பபிள்ஸ் மோட்ரு. ஓகேங்களா? இப்போது இந்த மீன் தண்ணியில் உயிரோடு இருக்கணும்னு சொன்னாக்கா இதுக்கு ஆக்சிஜன் தண்ணியில் எவ்வளோ இருக்கணும்னு சொல்லி கேட்டாக்கா ஒரு லிட்டரில் எட்டு மில்லிகிராம்லேருந்து அதிகபட்சம் பன்னெண்டு மில்லிகிராம் வரைக்கும் இருந்ததுனாக்கா ரொம்ப இந்த மீன் வந்து நல்லா சீக்கிரமாக வளரும். அடுத்தது வந்து எந்த விதமான நோய்வாய்ப்படாது, நீண்ட நாள் உயிரோடு இருக்கும். ஓகேங்களா? இதுதான் விஷயம். பாருங்கள், இதில் கடல் தாவரம் இல்லை ஏதோ ஒரு தாவரம் என்னங்க தண்ணியில் இருக்குது. இப்போ தண்ணியில் இது போல் தாவரம் இருந்ததுன்னாக்கா, செடிகள் இருந்ததுனாக்கா அது முக்கியமாக என்ன தேவைன்னாக்கா carbon dioxide. Carbon dioxide தண்ணியில் இருந்தால் உங்களுக்கு வந்து இது போல் உள்ளார இருக்கிற செடி வந்து பச்சை பசேல்னு வளரும். எவ்வளோக்கு எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு தண்ணியில் இருக்கோ அதே அளவில் ஆக்சிஜனும் இருக்கணும். ஆக்சிஜன் வந்து உயிர் வாழணும்னா மீன். கார்பன் டை ஆக்சைடு இருந்ததுனாக்கா அப்போ செடிக்கு. இப்போ கார்பன் டை ஆக்சைடு வந்து உங்களுக்கு மீன் விடுது, செடி வந்து எடுத்துக்குது. செடி வந்து ஆக்சிஜன் வெளியே விடுது, மீன் எடுத்துக்குது. இது சரிசமமாக நடந்துக்கிட்டே இருக்கும்போது உள்ளார இருக்கிற மீன் வந்து உயிரோடு இருக்கும். இப்போது இந்த உள்ளார இருக்கிற செடி சாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாக்கா என்ன காரணம்னாக்கா, தண்ணியில் இருக்கிற உங்களுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப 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 கம்மி ஆக, அதாவது சாதாரண ஒரு தண்ணியில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் மைக்ரோ மில்லியில் தான் ஒரு கார்பன் டை ஆக்சைடு அந்த தண்ணியிலே இருக்கும். ஆனால் தண்ணியில் ஆக்சிஜனுடைய அளவு சாதாரணமாக சொன்ன போ சொல்ல போனாக்கா உங்களுக்கு இப்போ காற்றுல வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் அது ஒத்து மட்டும் காற்று. ஆனால் தண்ணியில் எவ்வளோ தரமாக இருக்குது உங்களுக்கு ஆக்சிஜன்? ஒரே ஒரு சதவீதம் தான் இருக்குது. அந்த ஒரு சதவீதம் இருக்கிற அந்த ஆக்சிஜனை வந்து நீங்கள் வெளி காற்ற இந்த ஏர் பபிள்ஸ் மோட்டர் மூலமாக, அதாவது அக்யூரம் ஏர் பம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏர் பம்பு மூலமாக நீங்கள் வந்து இதில் ரெண்டு விதமான பபிள்ஸ் இருக்குது. நேனோ ஏர் பபிள்ஸ் இருக்குது, ஆர்டினரி ஏர் பபிள்ஸ் இருக்குது. இது பாருங்கள், இப்போ இந்த பபிள்ஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வருதுங்க இல்லையா, இந்த ஒரு பபிள்ஸே வந்து நூறாக பிரியும். அதுதான் நேனோ, புரியுதுங்களா? அது வந்து சிறிய அளவில் வந்து பபுள் பபிள்ஸாக வரும், அது வந்து நேனோ ஏர் பபிள்ஸ்னு பேர். இது பெருசு பெருசு வர்றது வந்து நார்மல், ஓகேங்களா? இப்போது உள்ளார இருக்கிற செடி உங்களுக்கு வளரணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு வேண்டியது கார்பன் டை ஆக்சைடு. அப்போ கார்பன் டை ஆக்சைடுக்காக தனியாக வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, அதை பயன்படுத்தி கார்பன் டை ஆக்சைடு வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணி உங்களுக்கு அந்த தண்ணியில் கரைக்கணும். அப்படி தண்ணியில் கரைக்கும் போது அதுக்கு ஒன்று இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று இருக்குது. அதில் வந்து சிட்ரிக் ஆசியும் பேக்கிங் சோடா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கார்பன் டை ஆக்சைடு வந்து ரெடி பண்ணி தண்ணிக்குள்ளார வந்து நேனோ ஏல் நேனோ ஒரு ஏர் பபிள்ஸ் மூலமாக வந்து இந்த செடியை வளர்கிறதுக்காக வந்து போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ மீன் நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்கனாக்கா அந்த வளர்ப்புக்கு தேவையான அத்தனை பொருளும் வந்து இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் மீன் வளர்ப்புக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது A S YouTube channel, A S Thulasi SAH YouTube channel. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. மீண்டும் பார்க்கலாம்.